எல்லாருக்கும் வணக்கங்க. நம்ம இந்த எலுமிச்சை சாகுபடி பற்றி பகுதியாக பார்த்துட்டு வரோம். அது இன்றைய பகுதியில் நம்ம பூச்சி நோய் தாக்குதல் பற்றி பார்ப்போங்க. நடவு பராமரிப்பு அப்படிங்கிற விஷயம் நம்ம 2 வீடியோவாக பார்த்துருக்கோம். அந்த வீடியோ பார்க்கலைன்னா டிஸ்கிரிப்ஷனில் லிங்க் இருக்குங்க, நீங்கள் பாருங்கள். இன்றைய பகுதியில் நாம் எலுமிச்சை சம்பந்தமான புழுக்கள் தொந்தரவு, பூச்சி பிரச்சனைகள், நோய் தாக்குதல் அதை பற்றி முழு விவரமாக பார்க்கலாங்க. அதுக்குண்டான பாதுகாப்பு முறைகள் என்னென்ன செய்யலாம், இப்போ நான் உயிரியல் திரவங்களோட சந்தை விலையை இணைச்சிருக்கிறேங்க இந்த வீடியோவில். இது எலுமிச்சை சம்மந்தப்பட்டதாக இருந்தாலும் அதில் இதில் பேசக்கூடிய விஷயங்கள் வந்து நீங்கள் மற்ற மர வகைகளோ இல்லை மற்ற செடி வகைகளுக்கோ பயன்படுத்தலாம். நம்மளுக்கு இந்த புழு தாக்குதல், நோய் தாக்குதல், பூச்சி விரட்டணும் அப்படிங்கும்போது நம்மளுக்கு பிரதானமாக 3 வழிமுறைகள் இருக்குங்க. ஒன்று வந்து நம்ம இயற்கையில் நம்மளுக்கு இருக்கக்கூடிய பொருட்களை வச்சு நாமளே எதுக்கு ஒவ்வொன்றுக்கும் நம்ம மருந்து தயாரித்து, ஒரு எடுத்துக்காட்டுக்கு இந்த அக்னி அஸ்திரா, இந்த 3G கரைசல் அப்படின்லாம் சொல்லுவாங்க. அது நிறைய பேர் வந்து பேசியிருக்காங்க இதை பற்றி. ஸோ ஒவ்வொன்றுக்கும் ஒவ்வொரு விதமான வழிமுறைகள் இருக்குது. அதை பின்பற்றி நம்ம வந்து இந்த பூச்சியை விரட்டலாம். அதே மாதிரி நம்ம நோய் ஏதாவது ஏற்பட்டதுன்னா அந்த நோயை வந்து பாதுகாக்கலாம் செடியை. இரண்டாவது வழிமுறை என்னென்னா அந்த பயாலஜி அப்படின்னு சொல்லுவோம், உயிரியல். இது சம்மந்தமாக அந்த பூச்சிகளை தயார் செஞ்சு நாமளே வந்து விரட்டுறது. அதாவது நன்மை பயக்கும் பூச்சிகளையோ இல்லை பூஞ்சானங்கள், பாக்டீரியாக்களையோ நாம் உருவாக்கி அதன் மூலிமா வந்து தீமை செய்யக்கூடிய பாக்டீரியா, ஃபங்கஸ், அதாவது பூஞ்சானம், அப்புறம் பூச்சிகளை நம்ம விரட்டலாங்க. இது இரண்டாவது வழிமுறை. இது இரண்டுமே வந்து இயற்கை முறையில் நம்ம வந்து செய்கிறது. இது ரெண்டுமே கிட்டத்தட்ட வந்து பார்த்திங்கன்னா ஒன்று தான். எப்படின்னு சொல்கிறேன்னா, நம்ம வந்து இந்த கரைசல்கள் அப்படின்னு தயார் செய்யும்போது அதில் பிரதானமாக வந்து நம்ம பயன்படுத்துகிறது பார்த்திங்கன்னா மாட்டு கோமியம், அதில் வந்து பாக்டீரியாக்கள், அதே மாதிரி ஃபங்கஸ், இந்த மாதிரி நன்மை தரக்கூடிய பாக்டீரியாக்களும் ஃபங்கஸ்களும் நிறைய இருக்குது. அதனால தான் எந்த ஒரு கரைசலும் நீங்கள் தயார் செய்கிறதா இருந்தாலும் அந்த கோமியம் அப்படிங்கிறத ஒரு அடிப்படையாக நம்ம யூஸ் பண்ணுவோம். அதுக்கு காரணமே வந்து இந்த ஃபங்கஸ், இந்த பாக்டீரியாக்கள் உள்ளே இருக்கிறதுனால அதை வந்து நம்ம மற்ற கலவைகளோடு சேர்த்து ஒவ்வொரு தன்மைக்கு ஏற்ற மாதிரி நம்ம மாற்றி கொடுக்கணுங்க. இது வந்து வழிமுறை 1. இந்த வழிமுறை 2ல் வந்து என்னென்னா, இதே ஃபங்கஸ் பாக்டீரியாக்களை நம்மளுக்கு வந்து பெருக்கி கொடுப்பாங்க. அந்த திரவமாக அல்லது பவுடராக வந்து நம்ம பார்த்துருப்போம். அது சம்மந்தமாக நீங்கள் வேளாண் துறை அல்லது தோட்டக்கலைத்துறையில் கூட நீங்கள் கன்சல்ட் பண்ணி அதுக்குண்டான விளக்கங்களை நல்லா பெற முடியும். இன்னொன்று, நான் இந்த வீடியோலேயே வந்து நிறைய டிஸ்கிரிப்ஷனில் நிறைய இது சம்மந்தமான வீடியோக்களை நான் இணைச்சிருக்கிறேன், நீங்கள் பாருங்கள். மூன்றாவது வழிமுறை அப்படிங்கும்போது இந்த வேதியியல் அப்படின்னு சொல்லுவாங்க, கெமிஸ்ட்ரி. ஸோ இது வந்து சிந்தட்டிக்காக, அதாவது நேச்சுரலாக இல்லாமல் சிந்தட்டிக்கலாக வந்து கெமிக்கல்ஸை வந்து மிக்ஸ் பண்ணி ஒவ்வொரு பூச்சிகளுக்கும் ஒவ்வொரு நோய்களுக்கும் வந்து தனித்தனியாக அவங்க இது பண்ணி விற்கிறாங்க. இதுதான் பிரதானமாக 3 வழிமுறைகள். இது 1, 2 அப்படிங்கிறது வந்து நம்ம இயற்கையாக பண்ணுறது. 3வது வந்து நம்மளுக்கு, அதாவது மனிதர்களுக்கும் பாதிக்கக்கூடிய வகையில் அமைகிறது தான் இந்த 3வது வழிமுறை. இந்த 1, 2 வந்து நம்மளுக்கு வந்து எந்த விதமான பாதிப்புகளும் ஏற்படாது. ஏன்னா இந்த பூஞ்சான நன்மை பயக்கக்கூடிய பூஞ்சானங்களை நம்ம உட்கொள்றதுனாலையும் சரி, நன்மை பயக்கக்கூடிய பாக்டீரியாக்கள் நம்ம உட்கொள்றதுனாலும் சரி, நம்மளுடைய அதாவது மனிதர்களுடைய ஜீரண அமைப்பு வந்து உள்ள இந்த பாக்டீரியாக்களோ இந்த பூஞ்சானங்களோ உள்ளே போகும்போது, இப்போ ஒரு காயோ ஒரு பழத்துலையோ நம்ம தெளித்து அது மூலிமா நம்ம சாப்பிடும்போது நம்ம குடலுக்குள்ளார போகும்போது இது செயலிழந்துருங்க. அதுக்கு காரணம் நம்மளுக்கு வந்து அமிலத்தன்மை ஜாஸ்தி. நம்மளோட உடல் இந்த ஜீரண பகுதியிலெல்லாம் வந்து இருக்கிறது பார்த்திங்கன்னா ஹைட்ரோகுளோரிக் ஆசிட், அது வந்து அமிலத்தன்மை ஜாஸ்திங்கிறனால இந்த மாதிரி இயற்கையில் வரக்கூடிய பாக்டீரியாக்கள் அப்புறம் இந்த பூஞ்சானம் அப்படின்னு சொல்கிறது வந்து உங்களுக்கு வந்து அல்கலைன், அதாவது காரத்தன்மை வந்து உடையது. ஸோ அந்த காரத்தன்மை அமிலத்தன்மையோடு சேரும்போது வந்து செயலிழந்துடும். அதனால தான் வந்து நம்ம இயற்கை முறையில் இந்த பயாலஜிக்கல் ப்ராடக்ட்ஸை யூஸ் பண்ணும்போதும் அது வந்து எந்த ஒரு தீங்கும் வந்து மனிதர் குலத்துக்கு வந்து ஏற்படுத்தாதுங்க. நான் என்னோடய தோட்டத்தில் நான் பயன்படுத்துகிற முறை வந்துங்க அந்த முறை 2 உயிரியல் திரவங்களை பயன்படுத்தி இந்த பூச்சிகள், புழுக்கள், நோய் சம்மந்தப்பட்ட விஷயங்களை வந்து மரத்தை பாதுகாக்கிறதுக்கு வந்து நான் பயன்படுத்துகிற முறைங்க. இது காரணம் வந்து எனக்கு இந்த இயற்கை முறையில் வந்து செய்கிறதுக்குண்டான டைம் வந்து இல்லைங்க. நம்மளுக்கு மாதமே வந்து ஒரு முறை தான் வந்து இங்கே தோட்டத்துக்கு வருவோங்க. அப்போ வந்து இருக்கிற பிரச்சனைகளை ஓரளவுக்கு சரி செஞ்சுட்டு அடுத்த முறை வரும்போது தான் மறுபடியும் பண்ண முடியும். அப்படிங்கிற பட்சத்தில் இந்த முறை 2 தான் எனக்கு வந்து ரொம்பவே பயனுள்ளதாக இருக்குதுங்க. இப்போது நம்ம இந்த பிக்சரில் பார்த்தீங்கன்னா இந்த புழுக்கள் வந்து நான் காமிச்சிருக்கேன். இது எப்படின்னா வந்து இந்த பட்டாம்பூச்சி வந்து முட்டையிடுறதுனால இந்த புழுக்கள் உற்பத்தியாகி இந்த புழுக்கள் வந்து இந்த இலையை சாப்பிட்ருங்க, இந்த எலுமிச்சம்பழ இலையை. குறிப்பாக வந்து இது நடக்கக்கூடிய பருவம்னு பார்த்தீங்கன்னா இந்த இளந்தலைகள், அதில் தான் வந்து இது பண்ணுங்க. ஏன்னா அப்போ தான் அதுக்கு வந்து ஈஸியாக சாப்பிட முடியும். இப்போ ஆரம்ப கட்டத்தில் வந்து பட்டாம்பூச்சி வந்து முட்டை வைக்கிங்க. அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா அந்த கருப்பாக ஒரு புழு சின்னதாக தெரியும். அதுக்கப்புறம் மூன்றாவது கட்டம் பார்த்திங்கன்னா அது பச்சை கலரில் மாறி, அதாவது இந்த இலையை சாப்பிட சாப்பிட இந்த புழுக்கள் பெருசாகிட்டே போகுங்க. முழு மரத்தையுமே சாப்பிட்டு அது மறுபடியும் பட்டாம்பூச்சியாகி பறந்துருங்க. அவ்வளோதாங்க இதனோட ஸ்டேஜஸ்ஸு. ஸோ இப்படி இருக்கிறத வந்து கண்ட்ரோல் பண்ணலைன்னா உங்களுக்கு ஒரு முழு மரக்கன்றுமே உங்களுக்கு காலி ஆகிடுங்க.
ஸோ இது வந்து மழை முடிந்த பிறகு நான் பெரும்பாலும் பார்க்குறது பார்த்திங்கன்னா ஒரு 2 நாளில் இந்த சிக்கல் வந்து ஆரம்பிக்குது. ஸோ நீங்கள் அந்த தோட்டத்தில் விசிட் பண்ணும்போது இந்த மாதிரி பட்டாம்பூச்சி நிறைய பறக்குது, இந்த மாதிரி இளந்தலைகளை பார்த்து உட்காருது அப்படிங்கும்போது நீங்கள் மருந்தை தயார் செஞ்சு அடிக்கிற மாதிரி இருக்குங்க. இந்த வழிமுறை ஒன்றில் வந்து நீங்கள் இதெல்லாம் தயாராக வச்சுருக்கணும். இந்த வழிமுறை இரண்டில் நீங்கள் மருந்து கடையில் உடனே போய் வாங்கிட்டு வந்து கூட உடனே அடிச்சு விட்டுறலாங்க. இந்த பட்டாம்பூச்சி தொந்தரவுலேருந்து நம்மளுக்கு பாதுகாக்கிறதுக்கு வந்து 3 பிரதானமாக மருந்துகள் இருக்குங்க. அது முதல் மருந்து வந்து பார்த்திங்கன்னா இந்த Bacillus Thuringeiensis. இதை வந்து எல்லா வகையான புழுக்களுக்கும் நீங்கள் பயன்படுத்தலாம். எந்த வகையான புழுக்களுக்கும் வந்து இதை பயன்படுத்த முடியும். இது வந்து ஒரு பூஞ்சான வகையை சேர்ந்ததுங்க. இதை அடிச்சும் போது என்ன ஆகும்னா, அந்த புழுக்கள் இருக்கும்போது குறிப்பாக அடிக்கணும். புழுக்கள் இருக்கும்போது அடிச்சிங்கன்னா அந்த புழு மேலே அந்த பூஞ்சானம் பரவி அதை அப்படியே செயலிழக்க வச்சுருங்க. Metarhizium அப்படிங்கிறதும் புழுக்கள், அதாவது தண்டு துளைப்பான், குறிப்பாக தண்டு துளைப்பானுக்காக உருவாக்குனது அந்த Metarhizium. இதை வந்து நீங்கள் இதுக்கு மட்டும் இல்லை, இந்த புழுக்களுக்கு மட்டும் இல்லை, நீங்கள் தென்னை விவசாயம் செய்கிறாங்களா இருந்தீங்கன்னா அதில் இந்த ஆரம்ப கட்டத்தில் இந்த காண்டாமிருக வண்டு, இந்த செங்கோண வண்டு, இந்த பிரச்சனையிலேருந்து பாதுகாக்கிறதுக்கும் இதே மருந்து தாங்க. நீங்கள் எருக்குழிகளில் கூட வந்து அங்கங்கே ஓட்டை போட்டு இந்த மருந்தை தெளித்து விட்டுடலாம். அது உள்ளேருந்து தான் உற்பத்தியாகி மேலையில் வரும். அப்படி உற்பத்தி ஆகிற இடத்துலையே நம்ம வந்து இதை கண்ட்ரோல் பண்ணிடலாம். இந்த மருந்தை பொறுத்த வரைக்கும், Metarhizium பொறுத்த வரைக்கும் நம்ம வேரில் கூட கொடுக்கலாம். தென்னை மரத்துக்கு வேர் மூலியமாகவும் கொடுத்துடலாம். ஏன்னா மண்ணுக்கு அடியில் ஏதாவது இருந்ததுனாலும் இதை வந்து சாகடிச்சிருங்க இந்த பூஞ்சானம். மூன்றாவது பார்த்திங்கன்னா இந்த Beauveria Basiana. இது வந்து இந்த முதல் இரண்டுமே வந்து புழுக்கள் இருக்கும்போது அடிக்கும்போது தான் இந்த பிரச்சனை சால்வ் ஆகும். தென்னை பொறுத்த வரைக்கும் அந்த எருக்குழிகளில் போட்டு விட்டிங்கன்னா அது ஆரம்ப கட்ட ஸ்டேஜ்லேயே இது பண்ணி விட்டுரும். அந்த Beauveria Basiana வந்து உங்களுக்கு வந்து தற்காப்பு முறை, பாதுகாப்பு முறையில் வந்து பயன்படுங்க. அதாவது நீங்கள் அடிச்சு விட்டுறலாம். அந்த புழுக்கள் ஆரம்ப ஸ்டேஜில் கடிக்கும்போது, அந்த இலையை கடிக்கும்போது அந்த புழுக்களுடைய உணவு குழாய்களுக்குள்ளே போய் இது இனப்பெருக்கம் செஞ்சு வெளியில் வந்துடுங்க. அப்போ பார்த்திங்கன்னா புழு செத்து போயிடும். அதாவது அந்த வயிற்றை கிழிச்சிட்டு வெளியில் வர்றதுன்னு சொல்லுவாங்க. அந்த மாதிரி ஒரு செயல்திறன் கொண்டது தான் இந்த Beauveria Basiana. இது வந்து சிறு புழுக்கள் வரையில் அந்த சப்போர்ட் பண்ணும். நீங்கள் Beauveria Basiana ஒரு பாதுகாப்பு முறையில் அடித்து வைக்கலாம். அந்த மாதிரி பட்டாம்பூச்சி பறக்குதுனாவே அடித்து வச்சிடலாம். புழு ஆகிறதுக்கு முன்னாடி, அதாவது முதல் 2 கடியிலேயே வந்து நம்ம அந்த மருந்து உள்ளே போயிடும். அதுக்கப்புறம் அதை புழுக்களை முழுமாதமாக கொண்டுட்டு வெளியில் வந்துடுங்க. அடுத்த பிரச்சனை பார்த்திங்க அப்படின்னா இந்த வைரஸ் நோய்ங்க. இந்த எலுமிச்சையை பொறுத்த வரைக்கும் இது எப்படி பரவுதுன்னா, இந்த சாறு உறிஞ்சும் பூச்சிகள் அப்படிங்கிற பூச்சிகள் மூலிமா வந்து இந்த தொற்று வந்து ஒரு மரத்துலேருந்து இன்னொரு மரம், வேறு எங்கேயாவது தொற்று இருக்கும், வேறு ஒருத்தர் தோட்டத்தில் இருந்து கூட இந்த தொற்று வந்து இந்த பூச்சிகள் மூலிமா வந்து இந்த செடிகளுக்கு வந்து சேருதுங்க. இப்போ இந்த படத்தில் பாருங்கள், ஒன்று வந்து இலை சுருண்டு அப்படியே கொஞ்சம் வாடின மாதிரி இருக்குங்க. இது வந்து ஒரு நோய் வைரஸ் நோய் தாக்குதலுக்கு உட்பட்ட இலை தான். அதே மாதிரி ரெண்டாவது படத்தில் பார்த்திங்கன்னா ரெண்டு பழத்துக்கு ஒரு வித்தியாசம் பார்த்திங்கன்னா, ஒன்று நல்லா ஆரோக்கியமாக இருக்குங்க, இன்னொன்று பார்த்திங்கன்னா கொஞ்சம் மேல் தோல் வந்து வேறு கலரில் இருக்குங்க. புள்ளி புள்ளியாக நம்ம உள்ள நல்லா நுண்ணிப்பாக பார்த்தோம்னா புள்ளி புள்ளியாக தெரியுங்க. இந்த மாதிரி வைரஸ் நோய்கள் நிறைய இருக்குங்க. இது இன்னாதான் வைரஸ் அப்படிங்கிற மாதிரி இல்லை. ஸோ இந்த வைரஸை நம்ம வந்து எப்போவுமே அழிக்க முடியாதுங்க. இந்த கொரோனா டைமில் பார்த்துருப்பீங்க, தனிமைப்படுத்தி வைப்பாங்க. அதுக்கப்புறம் அவங்களுக்கு வந்து அந்த இம்யூன் சிஸ்டம், அதாவது இந்த இயற்கையாக வந்து நம்ம உடம்புல வந்து எதிர்ப்பு சக்தி இருக்குங்க. அந்த எதிர்ப்பு சக்தி வந்து கொஞ்சம் ஜாஸ்தி பண்ணும்போது அந்த நோய், வைரஸ் நோயிலேருந்து நம்மளை காப்பாற்றிக்க முடியும். ஸோ அந்த மாதிரி ஒரு வழிமுறை தான் வந்து இந்த வைரஸ் நோய்க்கு நம்ம பண்ண முடியுங்க. ஸோ இதுக்கு மெயின் வந்து இந்த தடுக்கணும், இந்த பரவுறதை வந்து நம்ம தடுக்கணும் அப்படின்னா இந்த சாறு உறிஞ்சும் பூச்சிகள் மூலிமா வந்து பரவுறதை வந்து நம்ம கண்ட்ரோல் பண்ணலாங்க. இந்த சாறு உறிஞ்சின்னு பார்த்தீங்கன்னா இந்த வெள்ளை ஈ, அஸ்வினி, மாவு பூச்சி. ஸோ இந்த மாதிரி உங்களுக்கு எந்த ஒரு செடியிலையோ மரத்துலேயோ இந்த பிரச்சனை இருக்குதுன்னா இந்த Verticillium லக்கானியை நீங்கள் பயன்படுத்தலாம். இதோட அளவு பார்த்தீங்கன்னா 5 ml 1 litre தண்ணிக்குங்க. அந்த முறையில் அந்த பயோ முறையில் வந்து, அதாவது உயிரியல் முறையில் வர தெளிக்கக்கூடிய எல்லா திரவம் அப்படிங்கும் பார்த்தீங்கன்னா குறைஞ்சபட்சம் வந்து ஒரு 5 ml நம்ம ஆரம்பிக்கலாங்க. அப்போ தான் அதனோட முழு பயன்கள் வெளிப்படும். நீங்கள் அளவு கூட்டலாம், ஆனால் ரொம்ப ஜாஸ்தியாக கூட்டிடாதீங்க. இப்போ 5 mlங்கிறதுக்கு பதிலாக ஒரு 7 ml அந்த மாதிரி பண்ணலாம். அது எப்படி பண்ணலாம் அப்படின்னா, அந்த நல்ல குவாலிட்டியில் இருக்குன்னா 5 ml போதுங்க. உங்கள் வாங்கி வச்சுறீங்க, ஒரு 3 மாதம் ஆயிடுது, 4 மாதம் ஆயிடுது அப்படிங்கும்போது ஓப்பன் பண்ணி க்ளோஸ் பண்ணுறீங்க அப்படிங்கும்போது அதை நீங்கள் கொஞ்சம் சேர்த்திக்கணும். 5 mlங்கிறது ஒரு 6 ml 7 ml அப்படின்னு கொஞ்சம் சேர்த்திக்கலாம். முடிஞ்ச வரைக்கும் வந்து ஒரு வாங்கினதுலேருந்து ஒரு 6 மாதத்துக்குள்ளார எல்லாமே பயன்படுத்துகிற மாதிரி பார்த்துக்குங்க. ஒரு வருஷம் வரைக்கும் நம்மளுக்கு கொடுப்பாங்க. ஆனால் நம்ம 6 மாதத்தில் நம்மளுக்கு தேவையானதை மட்டும் அப்பப்போ போய் வாங்கிக்கிற மாதிரி பார்த்துக்குங்க. அடுத்தது பார்த்திங்கன்னா இந்த தீமை செய்யும் பாக்டீரியா வகையில் ஒன்று என்னென்னா அந்த சிட்ரஸ் கேங்கர்னு சொல்லுவாங்க. இது நான் அந்த படத்தில் பாருங்கள், புள்ளி புள்ளியாக தெரியும். இலையிலையும் சரி காயிலையும் சரி புள்ளி புள்ளியாக புள்ளி புள்ளியாக வரும். இது மிகப்பெரிய சேதாரத்தை ஏற்படுத்தக்கூடிய ஒரு வகையான பாக்டீரியாங்க. இது நம்ம பார்த்துருப்போம் நிறைய எலுமிச்சை மரத்தில், என்னோடய மரத்துலேயும் இருந்தது. இப்போ வந்து கொஞ்சம் கொஞ்சமாக நான் கண்ட்ரோல் பண்ணிட்டேன். இது வந்து ஒரு பாக்டீரியா வகையை சேர்ந்ததுங்க. அதனால் இதுக்கு வந்து Pseudomonas ஃப்ளோரசன்ஸ் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு மருந்து இருக்குது. இது பாக்டீரியா வகையை சேர்ந்தது தான். அப்படி இல்லைன்னா நம்ம வந்து வேப்பெண்ணெய் கரைசல் கூட கொடுக்கலாம். இது ரெண்டுமே வந்து இதுக்கு தீர்வுங்க. இதை வந்து கொஞ்சம் கொஞ்சமாக தான் பண்ண முடியும். அதனால் நீங்கள் வாரம் நோய்த்தன்மைக்கேற்ப வந்து நம்ம 7 நாட்களுக்கு ஒரு முறை, 10 நாட்களுக்கு ஒரு முறை, 15, 20 அந்த மாதிரி நம்ம வந்து கொடுத்துக்கிட்டே வரணுங்க. ஒரு டைம் எடுக்கும். இப்போ என்னோடதுமே முழுசாக போயிடுச்சுன்னு சொல்ல முடியாது. கிட்டத்தட்ட ஒரு 80% வந்து இந்த நோயை வந்து எடுத்துட்டோம். இன்னும் 20% இருக்குது. அது கூடிய விரைவில் வந்து இந்த தெளிப்புகள் அதிகப்படுத்தும் மூலிமா வந்து கண்ட்ரோல் பண்ண முடியுங்க. இதுக்கு வந்து போர்டியாக்ஸ், அதாவது போர்டோ, இது வந்து 100 ஆண்டு பழமையான கலவை அப்படின்னு கூட சொல்கிறாங்க. ஆனால் இது வந்து என்ன பிரச்சனை அப்படின்னா, இன்றைக்கி மார்க்கெட்டில் வந்து அந்த காப்பர் சல்ஃபேட் அப்படிங்கிறத வந்து இயற்கையாக கொடுக்கறது இல்லைங்க.
இது வந்து பார்த்திங்கன்னா இது காப்பர் சல்ஃபேட்டுங்கிறது இயற்கையாக வெட்டி எடுக்க முடியும். ஆனால் அதை வெட்டி எடுத்து அந்த சந்தையில் விற்கும்போது அதனோட ப்ரைஸுங்கிறது நம்மளுக்கு எப்படி இருக்குன்னு தெரியாது. ஸோ காப்பர் சல்ஃபேட் ஒரிஜினலாக கிடச்சிதுன்னா இந்த மிக்சர் நாம் ரெடி பண்ணலாங்க. இது காப்பர் சல்ஃபேட்டும் அக்ரிகல்ச்சர் லைம், அதாவது கல் சுண்ணாம்பு அப்படின்னு சொல்லுவாங்க. இந்த ரெண்டையும் வந்து கலவையாக மிக்ஸ் பண்ணி ஒரு திரவத்தை நம்ம தயார் செஞ்சு அதை தெளிக்கலாங்க. ஆனால் நான் இந்த முறையை இன்னும் ஃபாலோ பண்ணலைங்க. ஏன்னா இது வந்து இந்த காப்பர் சல்ஃபேட்டு மட்டும் வந்து சிந்தட்டிக்கலாக தான் மார்க்கெட்டில் கிடைக்கிது. ஸோ அதனால் நம்ம பயன்படுத்தாமல் வாங்கி கூட வச்சுருக்கேன், ஆனால் இன்னும் பயன்படுத்தலை. நம்ம அக்ரிகல்ச்சரல் டிபார்ட்மெண்ட்டில் இது ஏதாவது சர்டிஃபை பண்ணாங்கன்னா வேணால் நம்ம பயன்படுத்தலாம் அப்படிங்கிறது. ஏன்னா நம்ம ஆர்கானிக் சர்டிஃபிகேட்டை வாங்கணும் அப்படின்னா இந்த மாதிரி அவங்கள கேட்காம நம்ம எதுவும் செய்ய முடியாது. அதனால் அவங்கள கேட்டிருக்கேன், அவங்க விசாரித்து சொல்கிறேன்னு இருக்காங்க. யூனிவர்சிட்டியில் கேட்டு சொல்கிறேன்னு சொல்லியிருக்காங்க. அப்படி யூனிவர்சிட்டியில் அப்ரூவல் லிஸ்ட்டில் இருந்ததுன்னா மட்டும் தெளிக்கலாம் அப்படிங்கிறதுனால பெண்டிங் வச்சுருக்குறேங்க. இப்போ நம்ம புழுக்கள், வைரஸ் தொற்று, அதே மாதிரி பாக்டீரியானால் ஏற்படுற பிரச்சனையெல்லாம் பார்த்துருக்கோம். இதுதாங்க நான் பிரதானமாக வந்து என்னோடய எலுமிச்சை மரத்தில் பார்க்குறது. ஸோ இதை மீறி ஏதாவது இருக்குது அப்படின்னா நீங்கள் கமெண்ட்ஸில் ஷேர் பண்ணுங்கள். அதை பற்றி நான் கொஞ்சம் அதை செக் பண்ணி நான் உங்களுக்கு அடுத்த வீடியோவில் கூட சொல்கிறேங்க. அடுத்தது பாதுகாப்பு முறைகள். அதாவது நம்மளுக்கு எந்த விதமான பிரச்சனையும் இல்லை அப்படிங்கும்போது ஒரு பாதுகாப்பு முறையை நம்ம கடைபிடிக்கிறது கொஞ்சம் நல்லதுங்க. அதுக்கு நான் வந்து பிரதானமாக வந்து பண்ணுறது வந்து இந்த Pseudomonas. இது வந்து பாக்டீரியா வகையை சேர்ந்தது நான் சொல்லியிருந்தேன். இந்த Pseudomonas வந்து மாதம் ஒரு முறை வந்து தெளித்து வச்சுருவோங்க. நம்ம அப்போ தான் வந்து ஏதாவது ஒரு பூஞ்சானம் வந்து தொற்று ஏற்படுற மாதிரி இருந்ததுன்னா கூட இது கொஞ்சம் பாதுகாப்பு பண்ணி கொடுக்கும். அதே மாதிரி Beauveria Basiana Pseudomonas இது ரெண்டையும் நான் வந்து ஒரு மாதம் இது கொடுத்தேன்னா இன்னொரு அடுத்த மாதம் வந்து மாற்றி கொடுப்பேங்க. Beauveria Basiana கொடுக்கும்போது நம்மளுக்கு இந்த பூஞ்சான வகைகள் பிரச்சனையும் ஒன்று, இன்னொன்று வந்து இந்த சாறு உறிஞ்சும் பூச்சிகள் அதையும் வந்து இந்த Beauveria Basiana வந்து கொஞ்சம் கண்ட்ரோல் பண்ணுங்க. ஸோ இதுதான் வந்து மாற்றி மாற்றி நம்ம வந்து இது பண்ணலாம். இது வேப்பெண்ணெய் கரைசல், புங்கெண்ணெய் கரைசல், இந்த மாதிரி நிறைய எண்ணெய் கரைசல்களும் இருக்குது. இந்த எண்ணெய் கரைசல்களும் நீங்கள் அடிக்கலாம், தப்பு இல்லை. ஆனால் ஒரே ஒரு காலத்தில் மட்டும் கொஞ்சம் பார்த்து அடிங்க, கொஞ்சம் கம்மியாக அடிங்க. அதாவது அந்த பூ பூக்கிற பருவம் இருக்குது இல்லைங்களா, அதில் அடிக்கும்போது மட்டும் கொஞ்சம் கவனமாக இருங்க. ஏன்னா அந்த பூ அடிக்கிறதுனால பூக்களுக்கு எந்த பிரச்சனையும் வராதுங்க. ஆனால் அந்த மகரந்த சேர்க்கை வந்து கொஞ்சம் தடைப்படும். ஏன்னு காரணங்கன்னா அந்த தேனீக்கள் வந்து அந்த வாசத்துக்கு அந்த பூ மேலே வந்து உட்காராமல் போயிடும். ஸோ அதனால் அந்த டைமில் கொஞ்சம் வந்து இந்த மாதிரி மாற்றி நீங்கள் யூஸ் பண்ணிக்கிங்க. அது ஒன்று தான், வேறு ஒன்றும் பிரச்சனை வராதுங்க. அப்புறம் வேர் பாதுகாப்புக்கு நான் வந்து மாதம் ஒரு முறை இந்த திரவங்களான Pseudomonas அதை வந்து தரை வழியாகவும் நம்ம கொடுக்கலாம். ஒரு ஏக்கருக்கு பார்த்திங்கன்னா 1 லிட்டர் கொடுத்தா போதுங்க. நம்ம மற்ற தெளிப்பான்கள் பண்ணும்போது தெளிப்பு முறையில் நம்ம பண்ணும்போது 5 ml 1 லிட்டருக்கு சொல்லியிருந்தேன் தண்ணிக்கு. இங்கே வேர் பாதுகாப்புக்கும் அதே மெத்தடு தான். ஒரு ஏக்கர் அப்படிங்கும்போது 1 லிட்டர் நம்ம 200 லிட்டர் தண்ணியில் கலந்தோம்னா ட்ரிப்பில் கலந்து விட்டுறலாங்க. நீங்கள் நடநீர் பாசனம்னா அதுக்கு தகுந்த மாதிரி ஒரு செட்டப் நீங்கள் ரெடி பண்ணி வச்சுக்கோங்க. மொத்தமாக மிக்ஸ் பண்ணுற ரேஷியோன்னு பார்த்தீங்கன்னா ஒரு லிட்டர் திரவம் வாங்குகிறோம் அப்படின்னா நம்ம 200 லிட்டர் தண்ணியில் கலக்கலாங்க. ஸோ நம்மளுக்கு 1 ஏக்கர் அப்படிங்கிறதுனால நான் 1 லிட்டர் வாங்கி இந்த மாதம் ஒரு முறை இந்த Pseudomonas தெளித்து விட்ருவோம். அதே மாதிரி Pseudomonas வேம் வந்து நம்மளுக்கு செம்மண் பூமிக்கு வந்து ரொம்ப சூட்டபுளாக இருக்கும் அப்படிங்கிற மாதிரி நான் வீடியோஸ் நிறைய பார்த்ததுனால வேம் நான் யூஸ் பண்ணுறேங்க. அப்புறம் மெட்டாரைசியமும் மாற்றி பண்ணுறோம். ஏன்னா இந்த தென்னை மரங்களும் நம்மளுக்கு கொஞ்சம் இருக்குது. ஸோ அதையும் நான் வந்து பண்ணுவேங்க. அதே மாதிரி ட்ரைகோடர்மா விரிடி, இந்த நாலுமே வந்து வேர் பாதுகாப்பு முறைக்கு ஒரு சிறந்த உயிரியல் திரவங்க. இதை நீங்கள் வந்து மாதம் ஒரு முறை மாற்றி மாற்றி கொடுக்கலாம். எப்படி வேணாலும் உங்களோட சாய்ஸ், அதை நீங்கள் எப்படி வேணாலும் மாற்றி கொடுக்கலாங்க. நான் இதை வந்து ஒரு அட்டவணையாக போட்டு மாற்றி மாற்றி பண்ணிகிட்ருக்குறேங்க, அவ்வளோதாங்க. அடுத்தது அந்த பாதுகாப்பு முறையிலைங்க நம்ம போன வீடியோலேயே பார்த்துருந்தோம் அந்த கவாத்து செய்யக்கூடாது அப்படின்னு. 2 அடியிலேருந்து 3 அடி வரைக்கும் இருக்கிற பக்க கிளைகளை நம்ம வந்து கொஞ்சம் கட் பண்ணிக்கலாம் அப்படின்னு சொல்லியிருந்தேன். ஸோ இந்த படத்தை நம்ம ஆட் பண்ணுற மூலிமா இன்னும் கொஞ்சம் கொஞ்சம் தெளிவாக புரியும் அப்படின்னு நினைக்கிறேன். கொஞ்சம் பார்த்தீங்கன்னா அந்த மரம் வேர் ஆரம்பிக்கிற இடத்துல இருந்து ஒரு 2 அடி 3 அடி வரைக்கும் பார்த்திங்கன்னா இந்த படம் 1ல் வந்து எதுவுமே இருக்காது, எந்த கிளைகளும் இருக்காது. இந்த மாதிரி தான் சுத்தம் பண்ணிக்கோங்க. இந்த படம் 2ம் அதே தான். ஆனால் இதில் என்ன வித்தியாசம் அப்படின்னா வந்து இந்த படம் 1ல் இருக்கிறது பார்த்திங்கன்னா உங்களுக்கு விதைக்கன்று வாங்கி நட்டிங்கன்னா ஒரே ஒரு ஸ்டெம்மு தான் மேலே வரும். அது உங்களுக்கு கிளையாக அப்படியே மாறிட்டே வருங்க. இதே நம்ம ஒட்டு ரகத்தில் வரும்போது 2 ஸ்டெம் 3 ஸ்டெம் கூட வரதுக்கு வாய்ப்பு இருக்குது. எப்படி வந்தாலும் அந்த 2 அடி 3 அடி வந்து சுத்தப்படுத்தி வச்சுக்கோங்க. அப்போ தான் பழங்கள் பொறிக்கிறதுக்கோ இல்லை நீங்கள் ஏதோ ஒரு உரங்கள் கொடுக்குறதுக்கோ ஈஸியாக இருக்குங்க. அப்புறம் இந்த காய்ந்த கிளைகள் இருந்ததுன்னா அதை கொஞ்சம் கட் பண்ணி விட்ருங்க. அப்பப்போ ப்ரூனிங் சிசர் வாங்கி வச்சுக்கோங்க, அப்பப்போ கட் பண்ணி விட்ருங்க. ஏன்னா இந்த காய்ந்த ஸ்டெம் வந்து இருக்கக்கூடாதுங்க. அதே மாதிரி அழுகிய பழங்கள் ஏதாவது இருந்தது அப்படின்னா அதை வந்து அடியிலேயே போட்டு மக்க விட்டுறலாம் அப்படின்னு மட்டும் நினச்சிடாதீங்க. அது மூலிமா நோய் தொற்று ஏற்படுறதுக்கு வாய்ப்புகள் ஜாஸ்தி. அந்த பழத்தை உடனே வந்து அழிச்சிருங்க. எங்கேயாவது வெளியில் கொண்டு போய் கொட்டிடுங்க, அல்லது வேறு இடத்துல வந்து நம்ம மாற்றிடணும். அவ்வளோதாங்க பாதுகாப்பு முறைகள்ங்கிறது இதுதான். இதுக்கு மேலே நீங்கள் எது செஞ்சாலும் தப்பு இல்லை, அது வந்து முறையாக செய்யுங்க, அவ்வளோதாங்க. இந்த படத்தில் நீங்கள் வந்து நான் உயிரியல் திரவங்கள் என்னென்ன பயன்படுத்துகிறோம், அதுக்குண்டான சந்தை விலைகள் வந்து சும்மா உங்களோட ரெஃபரன்ஸ்க்காக கொடுத்துருக்கேன். இது வந்து அதிகபட்சமாக நான் வாங்கின ப்ரைஸுங்க. இதுக்கு கம்மியாக கூட வாங்கியிருக்கேன் நான். 200 ரூபா அந்த ரேஞ்சில் கூட நான் வாங்கியிருக்கேன். அது வந்து எங்கே வாங்கினேன் அப்படின்னா பெங்களூர் அக்ரிகல்ச்சரல் யூனிவர்சிட்டி, அதாவது யூஏஎஸ்ம்பாங்க, யூனிவர்சிட்டி ஆஃப் அக்ரிகல்ச்சரல் சயின்சஸ், அங்கே ஒரு மேலா போட்டிருந்தாங்க. அந்த டைமில் நான் வாங்கினேன். அது வந்து நம்மளுக்கு கொஞ்சம் தொலைவில் இருக்குது அப்படிங்கிறனால அடிக்கடி போய் வாங்க முடியலைங்க. அதனால் ஈரோட்லேயே 2-3 இடத்துல கிடைக்கிது. அதனால் இது இந்த விலை வந்து ஈரோட்டில் நான் அதிகபட்சமாக கொடுத்து வாங்கின விலைங்க. இந்த வேப்பை, புங்கை, இலுப்பை அப்படிங்கிறதும் ஈரோட்டில் தாராளமாக கிடைக்குதுங்க. அது 200 ரூபாயில் ரேஞ்சில் சில பக்கம் கொடுக்குறாங்க, சில பக்கம் 400 ரூபா ரேஞ்சில் கூட வருது. நான் ரெண்டுமே வாங்கியிருக்கேன். அதனால் இந்த 200லேருந்து 400 அப்படிங்கிற மாதிரி போட்டிருக்குறாங்க.
அடுத்தது பார்த்திங்கன்னா நம்ம எலுமிச்சை மரம் சாகுபடி வந்து உண்மையிலேயுமே வந்து லட்சங்களில் லாபமா அப்படிங்கிறதையும் பார்த்துட்டு வரோம் இந்த பகுதியின் மூலிமா. ஸோ ஒவ்வொரு பகுதியிலையும் வந்து நம்மளுக்கு என்ன செலவு ஆகுது அப்படிங்கிறதையும் நான் வந்து ஒரு கால்குலேஷன் போட்டு உங்களுக்கு காமிச்சிட்ருக்கேன். இப்போ இந்த பாதுகாப்பு செலவு, அதாவது நோய்த்தன்மை ஏற்பட்டதுன்னா அப்போதைக்கு நீங்கள் வாங்கி அடிக்கிறீங்க, அதை நம்ம கணக்கில் வைக்க முடியாதுங்க. அது நோய்த்தன்மைக்கு ஏற்ற மாதிரி அது மாறும். அதனால் நம்மளுக்கு வந்து பாதுகாப்பு முறையில் ஆகிற செலவு இந்த ஒரு 3 வருட காலம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா தோராயமாக வந்து ஒரு 18,000 ரூபா. அதாவது வருடம் வந்து உங்களுக்கு வந்து 6,000 ரூபா அந்த ரேஞ்ச். அதாவது நீங்கள் வந்து 250 250 2 லிட்டர் வாங்குறீங்க. ஒரு வருடம் முழுவதும் ஒரு ஏக்கருக்கு நீங்கள் வாங்கும்போது 6,000 ரூபா செலவாகுதுங்க. இது 3 வருட காலத்துக்கு 18,000 ரூபாய்ங்க. இது நம்ம வந்து ஒரு உத்தேச இதுதான், அதை நம்ம கணக்கில் வச்சுக்குவோம். அப்போ தான் நம்ம லாபமாக நஷ்டமா அப்படின்னு பார்க்கையில இது கொஞ்சம் சப்போர்ட் பண்ணுங்க. இந்த பகுதி ஒரு முக்கியமான பகுதி அப்படிங்கிறனால கொஞ்சம் டைம் எடுத்துக்கிட்டேங்க. ஏன்னா சொல்ல வேண்டிய விஷயங்களை நம்ம கொஞ்சம் டீட்டெயிலாக சொல்லணும் அப்படிங்கிற ஒரே ஒரு குறிக்கோள் தான். அதே சமயம் வந்து இந்த ஒரு கட்டத்தில் தான் நம்ம வந்து இயற்கை வேளாண்மை நோக்கி நம்ம செல்கிறோங்க. இதில் வந்து பாதை மாறணும் அப்படின்னோம்னா டோட்டலாகவே எல்லாமே மாறிடும். ஸோ அதனால தான் வந்து கொஞ்சம் டைம் எடுத்துக்கிட்டேங்க. நான் வீடியோ நிறையா இணைச்சிருக்கிறேங்க. அந்த உயிரியல் சம்மந்தப்பட்ட வீடியோக்கள், அதாவது திரு பிரிட்டோராஜ் அவர் வந்து நிறையா வீடியோஸ் வந்து அப்லோட் பண்ணியிருக்காருங்க. அவரோட வீடியோஸை நான் ஒவ்வொன்றா கேட்டதுனால தான் இந்த உயிரியல் சம்மந்தப்பட்ட நிறையா விஷயங்களை நான் தெரிஞ்சுக்க முடிஞ்சது. அவர் நீர் மேலாண்மை பண்ணை மேம்பாடும் அப்படிங்கிற ஒரு சேனலை வச்சு நிறையா வீடியோஸ் போட்டிருக்காரு. நீங்களும் பாருங்கள். எனக்கு டைம் கிடைக்கும் போதெல்லாம் அவரோட வீடியோஸை நான் பார்த்ததுனால தான் வந்து இயற்கை விவசாயத்தில் நம்மளும் வந்து பண்ண முடியும். ஏன்னா இந்த மருந்து தயாரிக்கிறது அப்படிங்கிறது எனக்கு வந்து சுத்தமாகவே வந்து என்னென்னா டைம் பத்தாதுங்க. அதனால் வந்து இயற்கை முறையில் நம்ம பண்ணணும் அப்படிங்கிறத ஒரு லட்சியம் இருந்தாலும் அதுக்குண்டான நேரம் அவகாசம் நம்மளுக்கு இல்லாதனால பண்ண முடியலைங்க. அதனால் வந்து இந்த இவரோட வீடியோ பார்த்து நம்ம இந்த மருந்துகள் வாங்கி இந்த ஒரு மூன்று வருடமாக பயன்படுத்திட்டு வரோம். ஆரம்ப கட்டத்தில் ஒரு 6 மாதம் வந்து சின்ன சின்ன பிரச்சனைக்கு வந்து நம்ம கெமிக்கல் தேடி போக வேண்டிய சூழ்நிலை வந்துருச்சு. பட் அதுக்கப்புறம் கொஞ்சம் சுதாரிச்சுக்கிட்டு நான் மாற்றிட்டேங்க. ஸோ உங்களுக்கும் பயனுள்ளதாக இருக்கும் அப்படிங்கிறது எனக்கு ஒரு நம்பிக்கை இருக்குது. இந்த மாதிரி அடுத்த வீடியோஸில் ஏதாவது சந்தேகம் இருக்குது அப்படிங்கும்போது நீங்கள் கமெண்ட்ஸில் போட்டிங்கன்னா அதை ஒரு பகுதியாக நான் வந்து எப்பவும் போல் சேர்த்துக்கிறேங்க. நன்றி, வணக்கம். மீண்டும் சந்திப்போம் அடுத்த பகுதியில். அதுவரை இணைந்திருங்கள்.